Welcome my channel. நான் உங்கள் ஆப்டோமெட்ரிஸ்ட் மஞ்சு. இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம கண்கள் வந்து உறுத்துவதற்கான ஒன்பது முக்கியமான காரணங்கள் வந்து பார்க்க போகிறாங்க. அதாவது ஐ இரிட்டேஷன்ஸ் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ மெயினாக வந்து இந்த ஐ இரிட்டேஷன்ஸ் வர்றதுக்கான முக்கியமான காரணங்கள். ஓகே, இப்போ வீட்டில் வந்து பார்த்தோன்னா குழந்தைங்களா இருந்தாலும் சரி, நம்ம எல்லா பேருமே கண் வந்து இரிட்டேஷன், அதாவது உறுத்துதுன்னு வச்சுக்கோங்களேன். மெயினாக என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ரொம்ப டிஸ்கம்ஃபர்ட் கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவோம். போட்டு கண்களை போட்டு என்ன பண்ணுவாங்கன்னா ரப் பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, கார்னியா வந்து தேய்மானம் அடையும். அது ஃபியூச்சரில் ப்ராப்ளம்ஸ் வந்து கண்டிப்பாக கிரியேட் பண்ணும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம மெயினாக வந்து இந்த ஐ இரிட்டேஷன்ஸ் வர்றதுக்கான காரணங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, கட்டாயமாக நம்ம முன்கூட்டியே நம்ம பிஃபோராக அது வந்து ஃபியூச்சரில் ப்ராப்ளம்ஸ் வராமல் நம்ம வந்து ப்ரிவென்ட் பண்ண முடியுங்க. ஸோ இந்த ஒன்பது காரணங்களையும் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. ஃபியூச்சரில் ஐ இரிட்டேஷன்ஸ் வரும்போது அது எதனால வந்தது, இது என்ன மாதிரியான ஐ இரிட்டேஷன்ஸ் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கண்டிப்பாக வந்து ஐ டாக்டரை பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கண்டிப்பாக வந்து ட்ரீட்மெண்ட், ஐ ட்ராப்ஸ் வந்து நீங்கள் போட்டுக்க முடியும். சரிங்களா? ஸோ கட்டாயமாக Video ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நம்ம கண்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா, நம்ம கண்களில் நம்ம உடம்புல வந்து எவ்வளோ பிரச்சனைகள் வருமோ அதே நிறைய எக்கச்சக்கமான ஐ சிம்டம்ஸ் வந்து இருக்குங்க, ப்ராப்ளம்ஸ் வந்து சிம்டம்ஸ் இருக்குது. ஸோ அந்த ஒவ்வொரு சிம்டம்ஸுமே நம்ம வந்துட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். இது வந்து இந்த காரணத்தினால தான் வந்திருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுலேருந்து நம்ம வந்து ப்ரிவென்ட் பண்ண முடியும் இல்லைங்களா? ஸோ கட்டாயமாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ எல்லாமே உங்களுக்கு தெளிவாக நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா?
ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய ஐ சம்மந்தமான ஹெல்த் டிப்ஸ் அண்ட் வந்து ஹேர் க்ரோத்து ஃபுட்டு எல்லாமே ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம கண்களில் இரிட்டேஷன்ஸ், அதாவது உறுத்துவதற்கான ஐ வந்து உறுத்துவதற்கான முக்கியமான காரணங்களில் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா eye Allergies தாங்க. ஸோ கண்களில் அலர்ஜிஸ் வந்தது அப்படின்னாலும் கண்டிப்பாக இரிட்டேஷன்ஸ்ன்றது வரும். பட் எப்படி இந்த eye Allergies வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்ளவர்ஸ் இருக்கு இல்லைங்களா, எனி ஃப்ளவர்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். ஃப்ளவரில் பூக்கள் இருக்கக்கூடிய மகரந்த தூள், ஓகேங்களா, இந்த தூள் வந்து நம்ம கண்ணில் படுறதுனாலையும் அண்ட் வந்து அனிமல்ஸுடைய ஹேரு, டஸ்ட்டு இந்த மாதிரி அலர்ஜிஸ்னால நம்ம கண்களில் அலர்ஜி அப்படின்றது உருவாகுங்க. ஸோ இது மூலியமாக நம்ம கண்கள் வந்து என்ன ஆகும்னா உறுத்தல் ஆரம்பிக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம கட்டாயமாக கண்களை ஓவராக வந்து நம்ம என்னென்னா தேய்க்கக்கூடாது. கண்டிப்பாக ஐ டாக்டர் கன்சல்ட் பண்ணணும். இது ஃபர்ஸ்ட்டு. அண்ட் செகண்டாக வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ஐஸ். ஓகேங்களா? ட்ரை ஐஸ்மே நம்ம கண்கள் உறுத்துவதற்கான ஒரு முக்கியமான காரணம். இந்த ட்ரை ஐஸ் எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதனால வரும் அப்படின்னா நம்ம கண்களை டியர்ஸ், அதாவது கண்ணீர் சுரத்தல், ஓகேங்களா, நீர் சுரத்தலுடைய அது வந்து கம்மியாகும் போது உங்களுக்கு என்ன ஆகும்னா கண்களை வந்து ட்ரை ஐஸ் வரும். இதனால கண்கள் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரிட்டேஷன்ஸ்ன்றது வரும். சரிங்களா? நம்ம கண்கள் இருக்கக்கூடிய லூப்ரிகேஷன், ஓகேங்களா, அதாவது ஈரப்பதம் குறையும் பொழுதும் நம்ம கண்கள் உறுத்தல் ஆரம்பிக்கும். அண்ட் மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா Eye infections நம்ம சொல்லுவோங்க. இந்த Eye infection அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது காமன் Causes வந்து பார்த்தோன்னா நம்ம கண்கள் வந்து இச்சிங்ஸ், ஓகேங்களா, கண் அரிப்பு, ஸ்வெல்லிங், வீக்கம் வரும். அண்ட் வந்து பேர்னிங் சென்சேஷன், கண்கள் வந்து எரிச்சல் இருக்கும். இது எல்லாமே இருக்கும்போது கண்கள் ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா உறுத்தல் ஆரம்பிக்கும். இதைத்தான் நம்ம என்ன பண்ணோம்னா Eye infection நம்ம சொல்கிறோம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி காரணங்களால நம்ம கண்கள் வந்து என்ன ஆகும் அப்படின்னா இரிட்டேஷன்ஸ் ஆரம்பிக்கும். ஓகே, அண்ட் ஃபோர்த் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் ஐ ஸ்ட்ரெயினுங்க. நம்ம ஃபோன், எலக்ட்ரானிக் டிவைஸ், எக்ஸாம்பிள் நம்ம ஃபோன் பார்க்குறோம் அண்ட் லேப்டாப் இந்த மாதிரி பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஐ ஸ்ட்ரெயின் வந்து ஆட்டோமேட்டிக்காக வரும். ஸோ இந்த மாதிரி வரும்போதும் நம்ம கண்கள் என்னாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரிட்டேஷன்ஸ் ஆகும். அதுவும் நம்ம ரொம்ப நேரமாக லாங் டைமாக வந்து பார்த்தோன்னா நம்ம ஃபோன், எலக்ட்ரானிக் டிவைஸ் பார்க்கும்போது ஐ இரிட்டேஷன்ஸ்ன்றது வருங்க. ஸோ இது வந்து மெயினாக வந்து என்ன பண்ணோம், நம்ம டிஜிட்டல் ஐ ஸ்ட்ரெயின் அப்படின்றதும் ஒரு இரிட்டேஷன்ஸ் வர்றதுக்கான ஒரு முக்கியமான காரணம். சரிங்களா? அண்ட் நெக்ஸ்ட் வந்து ஃபிஃப்த் ஒன் பார்த்தோம்னா ஐ இரிட்டேஷன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த ஐ இரிட்டேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எதனால வரும் அப்படின்னா நம்ம மெயினாக வந்துட்டு குளோரினேட்டட் பூல் வாட்டர், அதாவது ஸ்விம்மிங் பூல் வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதில் கிடக்கக்கூடிய சில கெமிக்கல்ஸ்னால என்ன ஆகும்னா கண் வந்து இரிட்டேஷன்ஸ் ஆகும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வெதர் கண்டிஷன், அதாவது நம்ம காற்றில் நம்ம இப்போ ட்ராவல்லாம் பண்ணுறோம் அப்படின்னும் போது காற்றில் வந்து ஈரப்பதம் தன்மை கம்மியாக இருந்தாலும் நம்ம கண்களில் ஐ இரிட்டேஷன்ஸ்ன்றது கிரியேட் ஆகும். மெயினாக நம்ம காற்றில் ஈரப்பதம் கம்மியாக இருக்கிறது அண்ட் வந்து குளோரினேட்டட் பூல் வாட்டர். ஓகேங்களா? அண்ட் இன்னொன்று முக்கியமாக சிகரெட்டுடைய ஸ்மெல்லு. நிறைய பேர் வந்து சிகரெட்லாம் ஸ்மெல் வந்து பண்ணுவாங்க இல்லையா, அந்த இது பண்ணும்போது ஸ்மோக்கிங் பண்ணும்போது அந்த ஸ்மெல் வந்து நிறைய பேருக்கு வந்து என்ன பண்ணும், ஐ இரிட்டேஷன்ஸ் வந்து காமனாக வந்து உண்டு பண்ணும். ஓகே. அண்ட் சிக்ஸ்த் ஒன் என்ன அப்படின்னா நம்ம கண்களில் இருக்கக்கூடிய ஃபாரின் பாடிஸ், அதாவது டஸ்ட்டு. ஓகேங்களா? ஸோ மெயினாக அந்த டஸ்ட்டு அலர்ஜின்னு சொல்கிறத விட டஸ்ட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துகள்கள் வந்து நம்ம ஐ லிட்டில், நம்ம கண்களில் இருக்கிறதோ அல்லது கார்னியா, நம்ம சென்டர் பார்ட்டில் கண்ணில் இருக்கக்கூடிய சென்டர் பார்ட் வந்து நம்ம கார்னியான்னு சொல்லுவோம். கார்னியாலேயோ அல்லது நம்ம ஐலிட்டுக்கு உள்ளே நம்ம கண் இமைக்கும் உள்ளே வந்து டஸ்ட்டு என்ன ஆகும்னா தங்கிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனாலையும் நமக்கு வந்து பார்த்தோன்னா ஐ இரிட்டேஷன்ஸ்ன்றது வருங்க. ஸோ மெயினாக இந்த டைம் நம்ம கண்டிப்பாக வந்து ஐ டாக்டர் வந்து கன்சல்ட் பண்ணிட்டு உள்ளே வந்து டஸ்ட் இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம ரிமூவ் பண்ணிடணும். சரிங்களா? ஸோ இது வந்து நம்ம ஃபாரின் பாடி இரிட்டேஷன்ஸ் நம்ம சொல்கிறது. ஓகே. அண்ட் செவன்த் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காண்டாக்ட் லென்ஸ் வந்து வேர் பண்ணுறதுனால. எதனால அந்த காண்டாக்ட் லென்ஸ் வேர் பண்ணும்போது இரிட்டேஷன்ஸ் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஹைஜீனிக், புவர் ஹைஜீனிக்கு, அதுக்கப்புறம் வந்து இல் ஃபிட்டிங், ஃபிட்டிங் வந்து ப்ராப்பராக இல்லை, காண்டாக்ட் லென்ஸ் வேர் பண்ணும்போது ஃபிட்டிங் ப்ராப்பராக இல்லை அப்படின்னாலும், அண்ட் வந்து ஓல்டு லென்சஸ், அதாவது எக்ஸ்பைரி முடிஞ்ச லென்சஸ் வந்து நம்ம வேர் பண்ணுறதுனாலையும் கண்களில் இரிட்டேஷன்ஸ் அப்படின்றது வருங்க. சரிங்களா? அண்ட் எயித் ஒன் என்ன அப்படின்னா கன்ஜக்டிவிட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பிங்க் ஐஸ். ஓகேங்களா? இது வந்து எதனால் வரும் அப்படின்னா inflammations and infections of the conjunctiva. நம்ம கன்ஜங்டிவான்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தோன்னா நம்ம கண்களில் இருக்கக்கூடிய வெள்ளை பகுதிங்க. இந்த வெள்ளை பகுதியில் இன்ஃபெக்ஷனோ அல்லது இன்ஃப்ளமேஷனோ ஆனதுன்னா இதனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம கண்கள் வந்து அரிக்கும், பேர்னிங் சென்சேஷன், அதாவது கண் எரிச்சல் இருக்கும், ஸ்வெல்லிங் இருக்கலாம். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கண் வந்து ரொம்ப அரிக்கும். இந்த காரணங்களால காமனாக வந்து கண்களில் இரிட்டேஷன்ஸ் அப்படின்றது உருவாகும். ஸோ இப்போ மெயினாக அந்த இன்ஃபெக்ஷன் அண்ட் இன்ஃப்ளமேஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஃபெக்ஷன் அப்படின்றது வெளியிலேருந்து வரக்கூடிய தொற்றுகள் மூலியமாக நம்ம கண்களில் அலர்ஜி வரக்கூடியது. அண்ட் இன்ஃப்ளமேஷன் அப்படின்றது நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய நுண்கிருமிகளே நம்மளுக்கு வந்து என்ன ஆகும்னா இன்ஃபெக்ஷன் வந்து அலர்ஜிஸ் வந்து ஏற்படுத்தும். சரிங்களா? ஸோ இதனாலே நம்ம கண்கள் வந்து என்ன ஆகும்னா இரிட்டேஷன்ஸ்ன்றது வரும். இந்த லாஸ்ட்டு நைன்த் ஒன் என்ன ரீசனால கண்கள் வந்து இரிட்டேஷன்ஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளிப்பரைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம கண் இமைகளில் பொடுகு போன்று pain போன்று நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வெள்ளை மாதிரி கிரியேட் ஆகுங்க. அது வந்து நம்ம வந்து என்னென்னா கண் இமை ஓரமாக, நம்ம ஐ லேஷன்னு சொல்லக்கூடிய கண் இமை ஓரமாக நம்மளுக்கு வந்துட்டு என்னென்னா pain பொடுகு தொல்லைகள் இருக்கும். நம்ம தலையில் ஹேரில் இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி காரணங்களால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கண் வந்து இச்சிங்ஸ் வரும். கண்கள் வந்து ஸ்டிங்கிங் ஆகும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பிடிச்சி பிடிச்சி குத்துற மாதிரி அந்த மாதிரி இருக்கும். கண் எரிச்சல் இருக்கும். இந்த காரணங்களாலையும் கண் வந்து உறுத்தல் ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி சமயங்களில் நம்ம கண்களை கண்டிப்பாக ஹைஜீனிக்காக வச்சுக்கிறோம் சரிங்களா? ஸோ இந்த நைன் ரீசனில் உங்களுக்கு எதனால் ஐ இரிட்டேஷன்ஸ் வந்தது அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டாயமாக தெரியும். ஸோ அதன் பிறகு நீங்கள் கண்டிப்பாக ஐ டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு ஐ ட்ராப்ஸஸ் அல்லது வேறு ட்ரீட்மெண்ட் நீங்கள் கட்டாயமாக எடுத்துக்கலாம், சரிங்களா? அதுக்கு சேஃப்டியான கிளாஸஸ் வேர் பண்ணலாம், ஐ ட்ராப்ஸ், இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பதிவு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு நம்புகிறேன். ஸோ உங்கள் வீட்டில் குழந்தைங்களாம் இருக்கிறாங்கன்னா கண்களை போட்டு ரொம்ப வந்து தேய்க்கிறாங்க, கண் சிவக்குது, ஸ்வெல்லிங்லாம் வருது அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் என்ன பண்ணணும், அது வந்து நீங்கள் டேக் ஓவர் பண்ணுங்க, சரிங்களா? So friends, thank you thank you for வாட்சிங். அண்ட் இதுக்கப்புறம் நம்ம நிறைய நம்ம தொடர்ந்து இந்த மாதிரி ஐ சம்மந்தமான ஹெல்த் Video எல்லாமே நம்ம சேனலில் வரும். மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் ஆப்டோமெட்ரிஸ்ட் மஞ்சு. நான் வந்து Eagle Vision Optical work பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து படித்தது எல்லாமே அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டல், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு எது டவுட் இருந்ததுன்னா கட்டாயமாக எனக்கு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? நிறைய பேருக்கு வந்து ஐ இரிட்டேஷன்ஸ் வரும்போது அது ரொம்ப கேர்லெஸ்ஸாக கண்களை போட்டு ரொம்ப தேய்ச்சிடுவாங்க, அதனால் ப்ராப்ளம் வரும். ஸோ இது மூலியமாக அவங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் ப்ராப்ளம் வராமல் அவங்க ப்ரிவென்ட் பண்ணிக்கட்டும், சரிங்களா? So thank you friends, thank you for வாட்சிங். உங்களுடைய கருத்தை கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye, see you, take care.